நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே செக்கானத்தில் விவசாயத்தில் ட்ரோன் மூலம் மருந்து தெளிப்பது குறித்து கரூர் வள்ளுவர் அறிவியல் மற்றும் மேலாண்மை கல்லூரியின் சார்பில் விழிப்புணர்வு மற்றும் நேரடி செயல்முறை விளக்க முகாம் நடைபெற்றது. கரூர் வள்ளுவர் அறிவியல் மற்றும் மேலாண்மை கல்லூரியின் இயற்பியல் துறையின் சார்பில் ட்ரோன் மூலம் எவ்வாறு மருந்து தெளிப்பது மற்றும் டிரான் இயக்குதல் குறித்த செயல்முறை விளக்கங்களும் விவசாயிகளுக்கு காண்பிக்கப்பட்டு விவசாயம் கொண்டு ட்ரோனை இயக்குவதற்கான செயல்முறை விளக்கமும் அளிக்கப்பட்டது. மருந்து தெளிப்பதற்கான ட்ரோன் பயன்படுத்துவதன் மூலம் விவசாய உற்பத்தியை பெருக்கியும் கைத்தெளிப்பான் மூலம் ஏக்கருக்கு 120 லிட்டர் தண்ணீரும் 1 லிட்டர் பூச்சிக்கொல்லி மருந்தும் தேவைப்படும் நிலையில் ட்ரோன் மூலம் 10 லிட்டர் தண்ணீரில் 600 மில்லி லிட்டர் பூச்சிக்கொல்லி மருந்து மட்டுமே செலவாகும் எனவும், இதன் மூலம் குறித்த செலவில் குறைந்த நேரத்தில் மருந்து தெளித்து ஆட்களின் பற்றாக்குறை சரி செய்ய முடியும் எனவும், வளர்ந்து வரும் அறிவியல் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப விவசாயத்திற்கு ஆட்கள் பற்றாக்குறை மட்டுமே செலவினங்களை குறைக்கும் பொருட்டு கரூர் வள்ளுவர் அறிவியல் மற்றும் மேலாண்மை கல்லூரியின் சார்பில் நவீன் டிரான் மூலம் பூச்சிக்கொல்லி களைக்கொல்லி மருந்துகளை கலைப்பதற்காக கிராம பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு செயல்முறை விளக்கம் அளிக்க இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளதாகவும், விவசாயிகளுக்கு குறைந்த செலவில் ட்ரோன் மூலம் பூச்சிக்கொல்லி மருந்து தெளிப்பதற்கு தங்கள் மூலமாக ஏற்பாடு செய்ய தருவதாகவும் கல்லூரி தாளாளர் செங்குட்டுவன் தெரிவித்தார். News 21 Tamil செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.